வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த போட்டியிலே இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிற தகவல் இந்தியா vs இலங்கைக்கான தீர்க்கமான போட்டி, மிக முக்கியமான போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டி அதாவது ஒரு நாள் போட்டி தொடர் தொடர்பான தகவலை தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் புறமாக்குறீங்களா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு காரணம் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளது. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். என்னையா நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு தலையில கை வைக்கிற மாதிரி தான் இந்தியா அணியினுடைய நிலைமைங்க. காரணம் என்னன்னு சொன்னா, அதாவது இலங்கை விசஸ் இந்தியா அணிக்களான போட்டியில இலங்கை அணியினர் அபாரமான ஒரு வெற்றியினை பதிவு செய்தார்கள். குறிப்பாக இந்தியா அணியினர் நம்பர் ஒன் இடத்தில் இருந்தக்கூடிய இந்திய அணியினை இலக்கம் ஒரு நாள் போட்டியிலே நம்பர் ஏழிலே இருக்கக்கூடிய நம்பர் செவனிலே இருக்கக்கூடிய இலங்கை அணியினர் சுழல் பந்து மூலமாக அப்படியே புரட்டி அப்படியே பொட்டலம் கட்டி விட்டதை போன்று அமைந்திருந்ததுங்க. மூன்று போட்டியும் அப்படித்தான் அமைந்தது. முதலாவது போட்டி சமநிலையில் முடிந்த முடிவடைந்திருந்தது. இரண்டாவது போட்டி இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். ஜாப்ரி வெண்டசே சுருட்டி பொட்டலம் கட்டப்பட்டார்கள் இந்திய அணியினர். அதே போன்று மூன்றாவது போட்டியும் அப்படித்தான். மூன்றாவது போட்டியிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஜெஃப்ரி வெண்டசேல அதாவது துனித் வல்லாலகவினுடைய சுழலிலே சுருட்டி பொட்டலம் கட்டப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இந்த மோசமான தோல்விக்கு பிறகு இந்திய அணியினுடைய நிலைமை எப்படி அமையப் போகின்றது, குறிப்பாக தலைமை பதவியிலே மாற்றங்கள் ஏற்படுமா என்று தான் நாங்கள் பார்க்க வேண்டும். என்னால் இந்த இந்த தொடர் அதாவது மூன்று போட்டிகளை கொண்ட இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி போட்டி டி டுவெண்டி தொடர், அதே போன்று ஒரு நாள் தொடரை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இந்த தொடர்களை அடிப்படையாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டி டுவெண்டி தொடரிலே மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே இந்த வெற்றியினை பதிவு செய்து கொண்டார்கள் இந்திய அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. குறிப்பாக இந்த டி டுவெண்டி அணியுடைய தலைவராக இருந்த சூரியகுமார் யாதவ் மிகச்சிறப்பான முறையிலே அந்த அணியினை வழி நடத்தியிருந்தார். அதற்கு அதற்கு அந்த போட்டியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹார்திக் பாண்டியா இருந்தார். அதே போல இந்த டி டுவெண்டி போட்டியிலே விராட் கோலி, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோஹித் சர்மா போன்றவர்கள் அந்த டி டுவெண்டி போட்டி அந்த குழாத்திலே இல்லை என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று ஒரு நாள் போட்டிக்கு நாங்கள் வருமா வருவோமாக இருந்தால் ஒரு நாள் போட்டியிலே முதலாவது ஒரு நாள் போட்டியிலே மிக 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 அதாவது மிக விறுவிறுப்பான ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. இந்த ஓட்டத்தை எல்லாம் இலங்கை அணியினர் இந்த ஓட்டத்தை எல்லாம் இருநூத்தி பத்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டிருந்த பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் பெற்றுக்கொண்டார்கள் இந்திய அணியினர். இந்த சாரி இலங்கை அணியினர் இந்த வெற்றி இலக்கை ஈஸியாக இல்லை இந்திய அணியினர் சும்மா அசால்ட்டா சுருட்டி போட்டுருவாங்க என்று தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். குறிப்பாக ரோஹித் சர்மா வந்திருந்தார், அதே போன்று விராட் கோலி அணிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருந்தார், அதே போன்று நீண்ட காலத்துக்கு முன்பு ஸ்ரேயஸ் ஐயர் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார், கே எல் ராகுல் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார். இப்படிப்பட்ட பிரபலியமான வீரர்களுக்கு இந்த இருநூத்தி பதினெட்டு ஓட்டங்கள் எல்லாம் பெரிய ஓட்டங்களா என்று நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த போட்டி போட்டி சமநிலையற்ற முடிவுக்கு வந்திருந்தது. குறிப்பாக பதினான்கு பந்துகளுக்கு ஒரு ஓட்டத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கும் பொழுதுதான் இந்திய அணியினுடைய இறுதி விக்கெட் அதாவது அந்த பந்தினை வீசி இருப்பார். இலங்கையினுடைய தலைவர் சரித் அசலங்க அந்த பந்தினை வீசியிருப்பார். அந்த பந்து அர்ஷ்தீப் சிங் எல்பிடபிள்யூ முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறி இருப்பார். எனவே அந்த முதலாவது போட்டி வெற்றி தோல்வி அற்ற அந்த முடிவுக்கு வந்திருந்தது, அது சமநிலையில் முடிந்திருந்தது. இரண்டாவது போட்டி மிகச்சிறப்பான ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. குறிப்பாக இருநூத்தி முப்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டிருந்தார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டி இரண்டாவது போட்டியிலே அதாவது வனிந்து ஹசரங்கவுக்கு பதிலாக வனிந்து ஹசரங்க உபாதை ஏற்பட்டதன் பிற்பாடு அவரை போன்று லெக் ஸ்பின் பந்து வீசக்கூடிய ஜெஃப்ரி வெண்டசே அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார். ஜெஃப்ரி வெண்டசே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இந்தியா அதாவது இருநூத்தி முப்பது ஓட்டங்கள், இந்த ஓட்டங்களை எப்படியாவது இந்திய அணியினர் வெற்றி பெற்று விடுவார்கள் என்று பார்க்கும் பொழுது அது கூட முடியாத நிலை போயிருந்தது, முடியாமல் போயிருந்தது இந்திய அணியினருக்கு. குறிப்பாக அத்தனை வீரர்களும் இருந்தார்கள். அதிலும் கே எல் ராகுல் இருந்தார், ஸ்ரேயஸ் ஐயர் இருந்திருந்தார். அதாவது ரோஹித் சர்மா மாத்திரமே மிகச்சிறப்பான முறையில் இந்த தொடரிலே ரோஹித் சர்மா சிறப்பாக துடுப்படுத்தார். விராட் கோலி பெரிதாக பிரகாசிக்கவில்லை. மூன்று போட்டிகளையும் எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதை நான் உங்களுக்கு பிறகு தருகிறேன். குறிப்பாக இரண்டாவது போட்டியை பொறுத்தவரையில் ஜெஃப்ரி வெண்டசே ஆறு விக்கெட் பிரதியினை வீழ்த்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. ஜெஃப்ரி வெண்டசேயின் மூலமாகத்தான் இந்த இரண்டாவது போட்டியினை இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். அப்போ அப்படியாக இருந்தால் இரண்டுக்கு ஒன்று என்ற, அதாவது இரண்டு போட்டிகளில் ஒன்று என்ற கணக்கில் இலங்கை அணியினர் முன்று முன்னிலை பெற்றிருந்தார்கள். மூன்றாவது போட்டி அதாவது மூன்றாவது போட்டி இடம்பெற்ற போட்டி தீர்க்கமான போட்டி, அட்டகாசமான போட்டி, எதிர்பார்க்கப்பட்ட போட்டி. இருபத்தி ஏழு வருட கால சாதனையை தகர்த்துவார்களா இலங்கை அணியினர் என்பதாக இலங்கை ரசிகர்கள் ஒரு பக்கம் எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணி ரசிகர்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த இருபத்தி ஏழு வருட கால சாதனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தொடர்ச்சியாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு வெற்றி பெற வேண்டும் என்பதாக இந்திய ரசிகர்கள் ஒரு பக்கம் இருந்தார்கள். இப்படி இரண்டு ரசிகர்களும் மிக முக்கியமான போட்டி என்பதனால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலே இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்த அடிச்சு இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள் இலங்கை அணியினர். இந்த போட்டியில் கூட ஆரம்பம் இந்திய அணிக்கு ஆரம்பம் அற்புதமாக இருந்தது. அதாவது இரண்டாவது போட்டியில் பெரிதாக பிரகாசிக்காத கே எல் ராகுல் அதே போன்று அர்ஷித் சிங் ஆகியோரை வெளியேற்றிவிட்டு மூன்றாவது போட்டிக்காக வந்து ரோஹித் சர்மா, ரியான் பராக்கினையும் அதே போன்று ரிஷப் பந்தையும் அணிக்குள் உள்வாங்கியிருந்தார். ஆனால் இரண்டு பேருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. பந்து வீச்சில் ரியான் பராக் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மனுஷ மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரிஷப் பந்த் அவரை நம்பி எடுத்ததுக்கு அவர் துடுப்பாட்டத்தில் பெரிதாக பிரகாசிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க. பதிலுக்கு இந்த போட்டியிலே துடுப்படுத்தாரே இந்திய அணியினர் வெறுமனே மனுஷ சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். அதாவது இந்த அதாவது இந்திய அணியினுடைய தொடர்ச்சியான அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற பத்து போட்டிகளை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் எந்த ஒரு நாள் போட்டியிலுமே இந்திய அணியினர் சகல விக்கெட்டுகளையும் வீழ்ந்தது கிடையாது. இந்த இலங்கை அணிக்கு எதிரான தொடரிலே சகல விக்கெட்டுகளை மூன்று முறையும் சகல விக்கெட்டுகளையும் வீழ்ந்திருக்கின்றார்கள். முதலாவது ஒரு நாள் போட்டியில் சகல விக்கெட்டுகள், இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் ஆல் அவுட், மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலும் ஆல் அவுட். நூத்தி பத்து ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றியடைந்திருந்தார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மூன்றாவது போட்டியிலே இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். துடுப்பாட்டத்தில் பெரிதாக பிரகாசிக்காத துனித் வெல்லாலகே முதலாவது பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் ரியான் பராக்கனுடைய பந்து வீச்சிலே. அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக அவர் பந்து வீச்சில் சிறப்பான முறையிலே துடுப்படுத்த பந்து வீசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. மொத்தமாக ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார் இந்த துனித் வெல்லாலகே. போட்டியினுடைய அதாவது இந்த தொடரினுடைய தொடராட்ட நாயனாக அவர் தான் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதாவது இறுதி மூன்றாவது போட்டியினுடைய ஆட்ட நாயனாக அவிஸ்க பெர்னாண்டோ தொண்ணூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட அவிஸ்க பெர்னாண்டோ தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த இந்த இந்தியா vs இலங்கை அணிகளான இந்த ஒரு நாள் தொடரிலே மூன்றுக்கு பூஜ்ஜியம் அதாவது இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் இலங்கை அணியினர். டி டுவெண்டி போட்டியிலே இந்திய அணி வெற்றி, ஒரு நாள் போட்டியிலே இலங்கை அணியினர் வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றியை தொடர்ந்து இல இந்தியா கிரிக்கெட் சபைக்குள் மிக பெரும் ஒரு முறுக்கல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எல்லா பழியையும் தூக்கி போடுகின்றார்கள் இலங்கை இந்திய அணியினுடைய புதிய பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் மீது மூன்று போட்டிகளிலும் தோல்வி அடைந்திருக்கின்றார். இது மிக பெரும் கௌதம் கம்பீருக்கு இது மிக பெரும் ஒரு இடியை ஏற்படுத்தக்கூடியவாக இருந்தது. குறிப்பாக ரோஹித் சர்மாக்கு ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடினார். விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், அதே போன்று கே எல் ராகுல், ரிஷப் பந்த் போன்றவர்கள் மீது மிக பெரும் ஒரு இடி விழுந்திருக்கின்றது. இவர்களை எல்லாம் ஏன் தேர்வு செய்தார்கள் என்பது தொடர்பாக எல்லாம் பல விமர்சனங்கள் தற்பொழுது இந்தியா கிரிக்கெட் சபை மூலமாக வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த போட்டியினை தொடரினை வென்றிருக்கின்றார்கள் இருபத்தி ஏழு வருட காலத்துக்கு பிறகு இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு போடும் உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம்.